கிறிஸ்துவின் போதனைகளை நாம் மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்ளும் போது தேவன் நம்மை விலையுயர்ந்த பாத்திரமாக, அதாவது ஆசீர்வாதம் பெறக்கூடிய தம்முடைய ஜனங்களாக இருக்கும்படி செய்வார்.
그리스도의 교훈도 함께 나눌 줄 아는 우리 모두가 될 때 하나님께서는 우리를 귀한 그릇, 축복받을 수 있는 하나님의 사람으로서 온전케 해주신다는 가르침이 있죠.
இந்த பாடத்தை வேதாகமம் நமக்கு கற்பிக்கிறது அல்லவா? கிறிஸ்துவுடனே கூட சிலுவையிலறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன், இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார் என்று அப்போஸ்தலர் பவுல் எழுதினார்.
바울이 이제는 내가 사는 것이 아니다. 나는 십자가에 못 박혔고 내 안에 살고 계신 분은 바로 그리스도니까 누구든지 나를 대하려거든 그리스도를 가져가라.
வேறு வார்த்தைகளில் சொன்னால், என்னை சந்திப்பவர்கள் கிறிஸ்துவை பெறுகிறார்கள்.
내 안에 차고 넘치는 것은 그리스도밖에 없다.
கிறிஸ்து மட்டுமே என்னில் நிரம்பியிருக்கிறார்.
물질을 동향하지 말고 그리스도를 동향하라.
என்னிடம் பணத்தையோ பொருளையோ கேட்காமல் கிறிஸ்துவை தேடுங்கள்.
그런 그리스도를 무조건 주겠단 말이죠. 이렇게 해서 가는 곳곳마다 그리스도를 가장 많이 세상 사람들에게 나눠주었던 사람 중에 하나가 사도 바울이었습니다.
அப்பொழுது எந்த எதிர்பார்ப்புமின்றி கிறிஸ்துவை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறேன் என்று அவர் அர்த்தப்படுத்தினார். இவ்வாறாக அவர் எங்கு சென்றாலும் கிறிஸ்துவை விடாமுயற்சியுடன் பிரசங்கித்தார்.
우리가 이제 그래 해야 되겠습니다.
இதுபோலதான் அப்போஸ்தலர் பவுல் கிறிஸ்துவை உலக ஜனங்களிடம் பகிர்ந்து கொண்டார்.
그래서 우리 안에는 세상적인 어떤 사단의 것과 육신의 것을 가질 것이 아니라 하나님의 것을 많이 가집시다.
இப்போது நாமும் கூட அதையேதான் செய்ய வேண்டும். அவ்வாறு செய்வதற்கு தேவனுக்கு சொந்தமானவை தவிர சாத்தானுக்கு சொந்தமான உலக காரியங்கள் நம்மில் இருக்கக்கூடாது.
그렇게 될 때 가정도 사회도 또 이 세상의 불행한 영혼들에게 미래적인 희망도 줄 수가 있는 것입니다.
அப்போதுதான் நமது குடும்பங்களுக்கும் சமுதாயத்திற்கும் உலகில் உள்ள பாவப்பட்ட ஆத்துமாக்களுக்கும் எதிர்காலத்திற்கான நம்பிக்கையை வழங்கிட முடியும்.
요한복음 십 장 십 절의 말씀을 보도록 합시다. 도적이 오는 것은 도적질하고 죽이고 멸망시키려는 것뿐이요 내가 온 것은 양으로 생명을 얻게 하고 더 풍성히 얻게 하려는 것이라.
யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை பார்ப்போம். திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானேயன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன்.
여기에 지금 보니까 그리스도께서 이 땅에 오신 목적은 생명을 주기 위해서 이 땅에 왔다 그랬습니다.
இங்கு சொல்லப்பட்டது போலவே நமக்கு நித்திய ஜீவனை வழங்குவதற்காகவே கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்ததின் நோக்கமாகும்.
만약에 이 지상의 모든 것이 죽어 있다고 한번 생각을 해보세요.
உலகில் உள்ள அனைத்துமே இறந்துவிட்டதாக கற்பனை செய்து பாருங்கள்.
이 자리에 여러분들께서 밖을 만약에 예배를 마치고 나갔는데 거리가 아주 지죽은 듯이 고요하다.
ஆராதனை முடிந்ததும் நீங்கள் வெளியே செல்லுகையில் தெருவானது மிகவும் அமைதியாக இருக்கிறது என்று வைத்துக் கொள்ளுவோம். அனைத்து கார்களும் தங்கள் இடங்களில் நிறுத்தப்பட்டன.
차들은 전부 제자리에서 가다가 정체되어 있고 사람들은 길거리에서 전부 생명을 잃고 쓰러져 있고 길가의 가로수들은 앙상하게 말라서 있고 집에 가보니까 바둑이도 고양이도 다 죽어서 탁자 밑에 소파 위에 쓰러져가 있는 광경을 한번 생각해보자 이겁니다.
ஜனங்கள் அனைவரும் தெருவில் இறந்துவிட்டனர். வீதி எங்கும் மரங்கள் காய்ந்து வெறுமையாய் இருக்கிறது. நீங்கள் வீட்டிற்கு வந்தபோது பூனையும் நாயும் இறந்து மேஜையிலும் சோபாவிலும் இருந்தது. அத்தகைய இடத்தில் நீங்கள் இருக்கிறது போல கற்பனை செய்து பாருங்கள். எந்த உயிரினமும் இல்லை என்று கற்பனை செய்து பாருங்கள்.
살아있는 것이 하나도 없다고 한번 생각해보자 이겁니다.
அப்படிப்பட்ட உலகத்தை நினைக்கும்போது அது எவ்வளவு பயங்கரமாக இருக்கும் அல்லவா?
그런 세계를 생각해보게 될 때 얼마나 끔찍합니까? 안 그렇습니까?
இப்படிப்பட்ட உலகம்தான் இந்த பூமியில் உள்ள ஜனங்களின் ஆவிக்குரிய நிலைமை என்று கிறிஸ்து நமக்கு கற்பித்தார்.
그래서 그리스도께서는 영적으로 볼 때는 그렇게 돼 있는 상태를 사람들이 모르고 살고 있다 그랬습니다.
இருப்பினும் ஜனங்களால் அதை உணர்ந்து கொள்ள முடியவில்லை.
그래서 생명을 주고 살리러 왔다고 했습니다.
அதனால்தான் அவர் நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கும்படி வந்தேன் என்று சொன்னார்.
마가복음 일 장 삼십오 절에 보니까 살리기 위해서 전도를 하러 다니셨습니다.
மார்க்கு ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தைந்தாம் வசனத்தின்படி இயேசு ஜீவனை ரட்சிக்கவே அவர் பிரசங்கிக்கச் சென்றார்.
그리스도를 가장 많이 가진 사람만이 그리스도를 가장 많이 전할 수 있고 알릴 수가 있습니다.
கிறிஸ்துவை முழுமையாக கொண்டிருப்பவர்களால் மட்டுமே கிறிஸ்துவை பற்றி ஜனங்களுக்கு முழுமையாக பிரசங்கிக்க முடியும்.
내 안에 가득히 그리스도를 두셔서 그리스도의 사상, 그리스도의 생각, 그리스도의 정신, 그리스도께서 이 땅에 구현하고자 하시는 그 사랑의 정신을 가슴 가득히 채울 수 있는 여러분들 되어주실 것을 당부를 드리면서 말씀 마치도록 하겠습니다.
கிறிஸ்துவின் நினைவுகளும் மனப்பான்மை மற்றும் ஆவியையும் பெறுவதற்கு நம்மை கிறிஸ்துவால் நிரப்புவோமாக. கிறிஸ்து இந்த பூமியில் உருவகப்படுத்த விரும்பும் அன்பின் ஆவியினால் உங்கள் இருதயங்களை நிரப்புமாறு உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இன்றைய உபதேசத்தை நிறைவு செய்ய விரும்புகிறேன். மிக்க நன்றி.
감사합니다.